ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து நம்ம வீட்டிலேயே சாணம் பிடிப்பது எப்படின்னு பார்க்க போறோங்க. இந்த கத்திரி எல்லாத்த வந்து நாம சாணம் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம், சரிங்களா? சாணம் பிடிக்கிறவர் காணோம், வரல, நம்மளுக்கு பிடிக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவோம் மக்களே. இப்போ இதில் எப்படி சாணம் பிடிக்கணுன்றத பாருங்க. இந்த எமரி சீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. எமரி சீட் எடுத்து பாருங்க, ஒரு குச்சியிலையோ இல்லை இந்த வீல் மார்க்கர்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஸ்கெயில்லையோ ஏதோ ஒன்றில் வந்து நல்லா சுற்றி விட்டு ரப்பர் பேண்ட் போட்டு அது நழுவாமல் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த கத்திரி பாருங்க, ஷார்ப் இல்லாமல் இருக்கு. இப்போ எப்படி ஷார்ப் பண்ண போறேன்னு பாருங்க. கத்திரியில் பாருங்க, மேல் பக்கம் அந்த போல்டு நட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த நட்டுல இருந்து கீழே நுனிக்குங்க, சரிங்களா? நாம தேய்ச்சி விடணுங்க, சரிங்களா? நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. எந்த சைடு கிராஸாக இருக்குன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, ரெண்டு சைடும் தேய்க்கக்கூடாதுங்க, ஒரே பக்கமாக தான். இதே மாதிரி ரெண்டு சைடு தேய்க்கக்கூடாது, ஒரே பக்கமாக அந்த கீழே நட்டு இருக்கிற சைடுல இருந்து மேலே நுனிக்கு வந்து ஒரே சைடில் தேய்ச்சி விடுங்க. எந்த சைடு கிராஸ் இருக்கோ அந்த கிராஸ் வசமே தேய்ச்சி விடணும். நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. கீழ் பக்கம் பலமாக பிடிச்சிக்கோங்க. கை நழுவாமல் இருக்கணும், அதனால் பலமாக பிடிச்சிக்கோங்க. பலமாக பிடிச்சிட்டு அந்த நட்டு இருக்கிற சைடுல இருந்து மேல் பக்கம் நுனிக்கு வந்து அப்படியே அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டே இருங்க. ஒரு 10-20 வாட்டி தேய்ச்சி விட்டா போதுங்க. பக்காவாக ஷார்ப்பாக அவ்வளோ ஷார்ப்பு கிடைக்குங்க. நம்ம துணியெல்லாம் அந்த பிசுறு இல்லாமல் கட் பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஷாப்பில் வந்து நம்ம கடையில் மாதத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி தான் எல்லா கத்திரிகளையும் நம்ம சாணம் பிடிச்சி வச்சிருவோம். நம்ம சாணக்காரர் இல்லைன்னு சொல்லி அவங்கக்கிட்ட நாம் போய் அலைய வேண்டியது இல்லைங்க. எல்லாமே சூப்பராக பாருங்க, எவ்வளோ அந்த துகள்கள் வருது பாருங்க, அழுக்குகள் எல்லாம் வந்துருங்க. நான் சொன்ன மாதிரி அந்த எந்த கத்திரி ஆனாலும் சரிங்க, அந்த நட்டு சைடுல இருந்து கீழே நுனிக்கு தான் தேய்ச்சி விடணும். ரெண்டு பக்கமும் தேய்ச்சிட்டே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு பக்கம்தான் தேய்ச்சி இழுக்கணுங்க. கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக தேய்ச்சி விட்டுட்டு இருக்கேன் பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஷாப்பில் வந்து எல்லா கத்திரியையும் சாணம் பண்ணி பிடிச்சி வைங்க. பாருங்க, சின்ன இந்த நூல் கட்டுறானாலும் சரிங்க, எந்த இது ஆனாலும் சரிங்க, எல்லாத்தையும் நம்ம ஷார்ப் பண்ணிடலாங்க. மக்களே பாருங்க, நம்ம சேனலை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்ம டைலரிங் சேனல்ல வந்து எண்ணில் அடங்கா டைலரிங் டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்கேங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்க மக்களே, வீட்டுக்கு ஒரு தையல் கலைஞரை உருவாக்குவதே நமது லட்சியம் மக்களே. நம்ம லட்சியத்துக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைச்சிட்டு இருக்கீங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமுத்திருங்க. அப்போதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் நன்றி கூறி விடைபெறுவர் உங்கள் NSR Tailor. நன்றி மக்களே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி மக்களே.